ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முருங்கைக்கீரை பொடி செஞ்சுருக்கேன். அது வந்து சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பார்க்கணுன்னு ஒரு ஆசை. அதுக்கு பிரண்டை துவையல், சுடு சாதம். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. முருங்கைக்கீரையில் அவ்வளோ சத்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிரண்டையிலையும் அவ்வளோ இது இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்றதுக்கு அதுக்கும் நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.